மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? நான் கடந்து வந்த பாதை கவலைக்கிடமான பாதையாக இருக்குதுங்க. இனிமேல் எப்படிங்க நான் காலம் ஃபுல்லாக நான் இதே பாதையில் தான் போகணுமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? இல்லைங்க, உங்களுக்கு கால நிலவரம் மாறுது. கடந்து வந்த பாதை இனி வரக்கூடிய பாதை கிடையாது. அந்த பாதையில் திரும்பி போக வேண்டிய அவசியமும் இல்லை. நேர் வழியை பார்த்துக்கிட்டு நேராக போய்கிட்டே இருங்க. புதுசாக உங்களுக்கான பாதைகள் தெரியும், வெளிச்சம் கிடைக்கும். காரணம், ஏழரை சனி உங்களை விட்டு போக போகுதுங்க. இப்போ ஏழரை சனியிலேருந்து விடுபட போகிறீங்க. ஏழரை சனியில் விடுபட்டாலே உங்களுக்கு சிறப்பானதுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தங்க. அதே போல் சனி பகவான் போகும்பொழுது கொடுத்து விட்டு போயிடுவாருங்க. எவ்வளோ எடுக்கிறாரோ அதை விட ஒரு பங்கு அதிகமாக தாங்க கொடுப்பார். அதனால் கவலைப்படாதீங்க. சனி பகவானால் பிரச்சனையிலேயே அவஸ்தைப்பட்டுட்டேன், சனி சரியில்லை அப்படின்ட்டு தூத்தாதீங்க. சனி பகவான் உங்களை பக்குவப்படுத்தியிருக்கார். உங்களுக்கு சரியான அமைப்பு வரணும். வரும்பொழுது அதை எப்படியெல்லாம் கையாளணும்னு தெரியறதுக்காக தான் உங்களை பக்குவப்படுத்தியிருக்கார். இனி யாராவது காசு கேட்டால் கொடுப்பீங்களா? எத்தனை வாட்டி கொடுத்து ஏமாந்து அசிங்கப்பட்டுட்டீங்க. இப்போ வந்து யாராவது கேட்டால் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு கோபம் வந்துருச்சு. என்ன இப்படி பண்ணிட்டீங்களே எல்லாம் சேர்ந்து, நான் நல்லது தானே நினச்சேன் அப்படின்ற இடத்துக்கு இப்போ நீங்கள் வந்துட்டீங்க. எடுத்தங்கவுத்தன் எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பாடம் கற்றுக் கொடுத்துருக்கார் சனி பகவான். உங்களுக்கு நல்லது கெட்டது எதுன்னு சொல்லி கொடுத்துருக்கார். அதற்கான பழி வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்றதெல்லாம் தப்புங்க. அதுக்காக என்னை பழி வாங்கிட்டாருங்க அப்படிலாம் ஒரு சிலவங்க சொல்கிறாங்க. சனி பகவான் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டார், பழி வாங்கிட்டார், பள்ளத்தில் தள்ளிட்டார். இல்லைங்க, அவர் அதெல்லாம் எதுவும் செய்யலை. நீங்கள் செய்த செயல்கள் இருக்கு இல்லையா, ஏதோ அவருக்கு பயந்துக்கிட்டு, சனி பகவானுக்கு பயந்துக்கிட்டு நீங்கள் ஏதோ தப்பிச்சு போகிறதா நினச்சிக்கிட்டு நிறைய இடத்துல தேவையில்லாத செயல்களை செஞ்சதோட விளைவு தாங்க நீங்கள் அனுபவிக்கிறது. சனி பகவான் எப்பொழுதும் நியாயக்காரகன், நியாயத்தை மட்டும் சொல்லவர். எப்பயுமே ஒரு நியாயத்தை சொல்லுவார். நீங்கள் எந்த செயல் நியாயமான செயல் செய்தீங்கன்னா இந்நேரத்துக்கு நீங்கள் வெற்றி அடைஞ்சிருப்பீங்க. ஏழரை சனியில் ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. மகர ராசிக்காரர்களே வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்க செயல்பாடு சரியானதாக இருந்திருக்கும். சொல்லி கொடுத்தவங்க சரியாக இருந்திருப்பாங்க, இல்லை சொன்னதை அவங்க கேட்டு நடந்த விதம் சரியானதாக இருக்கும். யார் எது சொன்னாலும் அப்படியே நடந்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? சனி பகவான் அவர் வேலையை காமிச்சிட்டு போயிடுவார். நீ சரியில்லை, உனக்கு நான் பாடம் சொல்லி தான் ஆகணும், உனக்கு புத்தி சொன்னாதான் நீ திருந்துவேன்ற மாதிரி அவரோட வேலையை காமிக்கிறது உங்களுக்கு. நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனியில் நிறைய திருமணம் நடந்திருக்கு, குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கு, இடம் வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, நிறைய சௌபாகியங்களை அடைந்திருப்பார்கள். அவர்கள் வந்து ஏற்கனவே நடந்த பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாத அளவுக்கு சனி பகவான் அவரை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. காரணம், அவங்க நியாயமாக நடந்துக்கிட்ட விதம். ஒரு சில மகர ராசிக்காரர்களுக்கு தெரியாமல் அறியாமல் நடந்த பிரச்சனையில உள்ளே போய் மாட்டியிருப்பாங்க. அதனால சனி பகவான் அவங்களுக்கு கொஞ்சம் பாடத்தை கற்றுக் கொடுத்துருப்பார். இது எல்லாமே பாடம் தாங்க உங்களுக்கு.
எதுவுமே உங்களுக்கான தண்டனைகள் கிடையவே கிடையாதுங்க. இது தண்டனையாக நீங்கள் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. பாடத்தை கற்றுக்கிட்டாதாங்க எங்கே போனாலும் எக்ஸாம் எழுதி ஜெயிக்க முடியாத போல தான். நீங்கள் பாடத்தை கற்றுக்கிட்டு வந்துட்டீங்க. இனி எழுதக்கூடியது எல்லாம் எக்ஸாம், ஜெயிக்கக்கூடியது எல்லாம் உங்களோட லைஃப்பில் பொருளாதார மாற்றம், மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாம் உயரும், வெற்றியாக கிடைக்கும். உங்களுக்கான மனுஷ வாழ்க்கையில் ஒரு அர்த்தம் ஏற்படும். உங்கள் குடும்பத்து உறவுகள்கிட்ட ஒரு அர்த்தம் ஏற்படும். பிள்ளைகள் உங்களை மதிப்பாங்க. பிள்ளைகளுக்கு 4 பைசா சேர்த்து வச்சுட்டு போவீங்க. அவ்வளோ கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காரு உங்களுக்கு பாடம். இதையும் நீங்கள் கேட்கலன்னா மறுபடியும் திரும்பி வந்து கஷ்டத்தை கொடுக்க தான் செய்வார். இப்பயே கற்றுக்கோங்க. தீராத பிரச்சனைகளும் இப்போ தீரப்போகுதுங்க. கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. மாற்றம் ஏற்பட போகுது. நல்லதை செய்ய போகிறார். சனி பகவான் உங்களை விட்டு விலகிறாரு. இவர் வந்து வரக்கூடிய இடம் வந்து நல்ல இடத்துக்கு வர்றார். மூன்றாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார், அள்ளி கொடுக்க போகிறார். இழந்ததையெல்லாம் பெற போகிறீங்க. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு வரக்கூடிய கிரக நிலவரம் எல்லாமே சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது இழந்ததை பற்றி கவலைப்படாதீங்க. வர்றதை சரியாக காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையின் லட்சியமாக இருக்கணும். மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. ஓரளவுக்கு சிறப்பான பலனை தராரு. அதை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். புதிய வேலைகளை அமைச்சுக்கலாம். ஏற்கனவே இருந்த வேலையிலேருந்து மாற்றம் ஏற்படும். உயர் பதவி கிடைக்கும். வேலையில் இவ்வளோ நாளாக பலு இருந்துச்சு, சுமை, வேலை சுமை இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் மாறும். முன்னேற்றம் ஏற்படும். காலம் உங்களுக்கு கனிவானதாக மாற்றி கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான். குரு பகவான் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நியாயத்தை அள்ளி கொடுக்க போகிறார். உங்களுக்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் குரு பகவானை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. குரு இப்போ உங்களுக்கு சப்போர்ட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதன். புதன் பகவான் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாருங்க. புதன் பகவான் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறார். அறிவை, சிந்தனையை தெளிவு பெற வைப்பார். இப்போல்லாம் என்ன பண்ணீங்க இத்தனை நாள்? யார் எது சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு நடந்துக்கிட்டு புரியாமல் குழப்பத்திலேயே இருந்தீங்க. இப்போ தெளிவு கிடைக்கும், சிந்தனை தெளிவு கிடைக்கும். நிறைய மாற்றம் ஏற்பட போகுது. நிச்சயமாக வெற்றி உங்களுக்கானதாக இருக்குது. புதன் உங்களுக்கு சிந்தனையே தெளிவு கொடுப்பார். அறிவு வேலை செய்யும். இன்னைக்கு இதற்கு மேற்பட்ட காலங்களில் அறிவு வேலை செய்யும். சந்திரன் உங்களுக்கு ஓரளவுக்கு சுப பலனாக இருந்தாலும் ஒரு சில இடத்துல மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி விடுறாருங்க. அதுவும் இந்த சந்திராஷ்டமம் வருது பார்த்தீங்களா, அன்றைய தினம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அன்றைய தினத்தில் உங்களுக்கு பெரும் பிரச்சனை ஏற்படும். எங்கேயோ இருந்து வரும். என்னைக்கோ ஏதோ சொல்லி வச்சது கூட அன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. அப்போ ஜாக்கிரதையாக இருங்க, எதிர்த்து பேசாதீங்க. அந்த இடத்துல மௌனத்தை காத்துக்கோங்க.
மௌனமாக இருங்க. கடவுளா பேரை சொல்லிக்கிட்டே இருங்க. இல்லையா காலையில் எந்திரிச்சு போயிட்டு விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப சிறப்பு. உங்களை எதுவும் பாதிக்காது. சந்திரனால பெரிய வந்து பிரச்சனை வராது. இருந்தாலும் மனக்குழப்பம் இருக்கிறது நமக்கு ஒரு வாழ்க்கை வெற்றி அடைவதற்கு தடையாக இருக்கும், அவ்வளோதான். பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது, நிறைய மாற்றம் கிடைக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்குங்க. பொருளாதார வரவு நல்லா இருக்குது. இழந்ததே நிச்சயமாக இப்போ கூடிய விரைவில் கிடைச்சிரும், கொஞ்சம் கொஞ்சமாக கிடைச்சிரும். சுப பலனாகவே இருக்குது. பொருளாதார வரவு ஏற்படும். எங்கேயோ கொடுத்து ஏமாந்தது கூட திருப்பி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுத்துட்ருப்பீங்க, தந்துருவாங்கன்னு நினச்சிருப்பீங்க, இப்போ வரைக்கும் தந்திருக்க மாட்டாங்க. அவங்களோட சூழ்நிலையும் அப்படி தான் இருந்திருக்கும். போனால் போதுன்னு விட்டுட்ருப்பீங்க, கேட்கக்கூட மாட்டீங்க. ஆனால் தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. எனக்கு பிரச்சனை சரியாயிடுச்சு, இங்கேருந்து பணம் வந்தது, இந்தாங்க உங்கள் காசு, இத்தனை நாளாக எனக்கு கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு போவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். மூன்றாம் இடத்து சனி பகவானும் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுப்பார். திருமணம் ஆகாதவங்களுக்கு இப்போ வந்து வரன் தேடலாம். அதே போல் எந்த வேலை எடுத்தாலும் பாதியில் நிற்கிறது, இல்லை வேலை முயற்சியே செய்யாமல் இருந்திருப்பீங்க. இப்போ எல்லாமே வேலை எல்லாமே காரிய சித்தி ஏற்படும். எந்த காரியம் நினைத்த காரியம் நடைபெறத்துக்கு இப்போ அவரோட உறுதுணையாக இருக்கார். உங்களுக்கு சனி பகவான் துணையாக இருக்கார். நல்லது நடக்கும். செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லைங்க. அது குறிப்பிட்ட நாட்கள் தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய பாதிப்பு ஏற்படாது. கொஞ்சம் உஷாராக மட்டும் இருந்தால் போதும். ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ போயிட்டு இடம் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகாதீங்க. இல்லை இடத்த விற்க போகிறோன்னு சொல்லாதீங்க. பூமி சம்மந்தப்பட்ட வேலைகளை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து ரத்த உறவுகள் கூட வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதாவது இந்த பங்காளி உறவுகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, ரத்த சொந்தங்கள், அவங்கக்கிட்ட மட்டும் சாதாரணமாக பழகுங்க. கொஞ்ச நாளில் சரியாக போயிடும். ஏன்னா இந்த கொஞ்சம் குறிப்பிட்ட காலங்கள் உங்களுக்குள்ள ஒரு தேவையில்லாத வம்பு வீணாக வந்து பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டைம் கொஞ்சம் நீங்கள் கடந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எப்பயுமே பிரச்சனையே வராது. ஸ்மூத்தாக இருக்கும், சுமூகமாக இருக்கும். அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தை மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க, அது போதும். அப்படியே அவங்க ஏதாவது கொஞ்சம் பேசினாலும் அந்த இடத்துல விட்டு கொடுத்து பாருங்களேன். காலத்துக்கும் உங்களுடன் அவர்கள் வந்து தொடர்புலேயே இருந்துட்டு இருப்பாங்க. பங்காளி உறவு வேணும்னு நினைப்பீங்க. ஏன்னா நீங்கள் அவங்கள விட்டு விலகவும் மாட்டீங்க. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, தெளிவாக முடிவெடுப்பாங்க. அண்ணன் தம்பி வேண்டாம், என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு போகிறேன், என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்னு முடிவெடுப்பாங்க. அப்படியும் நீங்கள் எடுக்கிறவங்க கிடையாது. ஏன்னா உங்களுக்கு குடும்ப உறவு முக்கியம்னு நினைக்கிறவங்க. அதனால் இப்போ நீங்கள் விட்டு கொடுத்து தான் ஆகணும். அப்போ தான் அந்த உறவு கடைசி வரைக்கும் உங்களுக்கு துணையாக வரும். இப்போயே உங்களுக்கு வந்ததில்லைன்னு நினைக்கிறீங்க, இருந்தாலும் நீங்கள் தான் விட்டு கொடுக்க மாட்டீங்களே, எனக்கு உறவு வேணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி ஆட்கள் அதை கண்டிப்பாக கடைப்பிடிச்சு தாங்க ஆகணும். குறிப்பிட்ட காலங்கள் உங்களுக்கான காலங்களாக இருக்குதுங்க. இந்த குறிப்பிட்ட காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டா கூட வருங்காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலங்களை அள்ளி கொடுக்க போகுது. பண வரவு ஏற்படும், புதிய முயற்சி எல்லாமே நடைபெறும். நீண்ட நாட்கள் கனவு ஏதோ ஒன்று செய்யணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும். இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு செல்லறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
விருப்பப்பட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா போகலாம், வெற்றியும் அடையலாம். இல்லை நான் இந்த ஊர்லேயே எல்லாமே பார்த்துக்கனாலும் இங்கேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல் திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியமும் உண்டாகும், நட்பு வட்டாரம் பெருகும். இந்த சூழ்நிலைக்கு உங்களுக்கு இவ்வளோ நாளாக தனிமையாக இருந்த மாதிரி இருந்திருப்பீங்க. இப்போ கொஞ்சம் உங்கள் கூட எல்லாரும் பழகுவாங்க, நட்பு வட்டாரம் பெருகும், சிறப்பாக இருப்பீங்க. சிந்திச்சு மட்டும் செயல்படுங்க. வாழ்க்கை இப்படி தான், இதுதான் வாழ்க்கை அப்படின்றத முறையாக கற்றுக்குனீங்க. இப்போ இவ்வளோ நாளாக இந்த பாடத்தை கற்றுக்கிட்டீங்க, இப்போ அதற்கான பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அதை மட்டும் பார்த்துக்கோங்க, நிதானமாக மட்டும் இருங்க. எல்லாமே உங்களுக்கான காலம். மகர ராசிக்காரர்கள் எப்பயுமே கொஞ்சம் நிதானத்துக்குரியவங்க தான், எப்பயும் அவசரப்பட மாட்டீங்க. இருந்தாலும் இப்பையும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்தீங்கன்னா இழந்ததையெல்லாம் ஒரு பங்கு மேலேயே வெற்றி பெற்றுறீங்க. எல்லாம் வெற்றி கிடைச்சிரும், தேடி வரும். குடும்ப உறவுகள் உங்களுக்கு வந்து மரியாதை கொடுப்பாங்க, அங்கீகாரம் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது மாற்றம் ஏற்படும், மனசில் தெளிவு ஏற்படும். செத்து பொழைச்சிருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. இல்லைங்க, பொழைச்சிட்டீங்க, நல்லாவே இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கையாக இருக்குது.